ஹலோ செல்லங்களா, நம்ம இன்னைக்கு பயிற்சி 1.1ல் இருக்கக்கூடிய ஐந்தாவது சம் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வினாடி வினாவில் 3 அடுத்தடுத்த சுற்றுகளில் குழு ஏ பெற்ற மதிப்பெண்கள் +30 -20 0. ஓகேவா? இதை மட்டும் நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். எடுத்து எழுதியாச்சா? எழுதியிருக்கோமா? இப்போ இந்த மூணையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? கூட்டும்போது நமக்கு ஏ பெற்ற மதிப்பெண்கள் தெரியும். கூட்டலாமா? இப்போ ஃபஸ்ட் ரெண்டு நம்பரை கூட்டும்போது பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழித்து பெரிய நம்பரோட குறியை போடுவோம். ஓகேவா? சிம்பிள்ஸு டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால அப்போ நமக்கு 10ன்னு வருது. பெரிய நம்பரோட சிம்பிள் ப்ளஸ்ஸு, அதனால் +10. +10 அடுத்து 0வையும் நம்ம கூட்டும்போது நமக்கு +10 தான் கிடைக்கும். ஓகேவா? அப்போ ஏ பெற்ற மதிப்பெண்கள் எவ்வளவு? +10. ஓகேவா? +10. ஓகே, அடுத்து பாருங்கள் கொஸ்டினில் மற்றும் குழு பி பெற்ற மதிப்பெண்கள் -20, 0, +30 எனில். ஓகேவா? அப்போ அதோட நிப்பாட்டுங்க. இப்போ அடுத்து நம்ம எடுத்து எழுதியாச்சு. பி பெற்ற மதிப்பெண்கள் மேலே இருக்க கொஸ்டினை வந்து போட்டு ப்ளஸ் போட்டு எழுதியிருக்கோம். ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கா? இது வரைக்கும் கொஸ்டினை மட்டும்தான் நம்ம எழுதியிருக்கோம். அடுத்து கொஸ்டினுக்கு வாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? வெற்றி பெற்ற குழு எது அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்குது. அப்போ ரெண்டுமே வெற்றி பெற்றது தான். ஓகேவா? எதுவும் அதிகமாகவும் இல்லை, குறைவாகவும் இல்லை, ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். முழுக்களின் வரிசையை மாற்றி கூட்ட இயலுமான்னு கேட்குறாங்க. இயலும். எப்படி மாற்றியனாலும் நம்ம கூட்டலாம். எப்படி கூட்டினாலும் நமக்கு ஆன்சர் என்ன தான் வரும்? 10 தான் வரும். ஓகே.